வணக்கம் உறவுகளே, மீண்டும் ஒரு காணொலியில் உங்களை சந்திப்பதை இட்டு மட்டற்ற மகிழ்ச்சி கொள்கின்றேன். புலர்ந்திருக்கின்ற பொழுது நல்ல பொழுதாக இருக்க வேண்டும் என்று எல்லோருக்கும் பொதுவான இறைவனை பிரார்த்தித்துக் கொண்டு இன்றைய காணொலிக்குள் வரலாம். இந்த காணொலியில் இன்று நாம் எதை பற்றி பேசப் போகிறோம் என்றால், கனடாவில் இடம்பெற்றிருக்கின்ற இந்த ரிஃப்யூஜி கிளைம் தொடர்பாக ஏற்பட்டிருக்கின்ற பல்வேறுபட்ட வதந்திகள் தொடர்பாக உங்களோடு பேசப்போகிறேன். பலர் கடந்த காலங்களில் canada நாட்டுக்கு குடிபெயர்ந்து வந்திருக்கிறீர்கள். canada நாட்டிலே நீங்கள் இங்கு வந்து உங்களது அகதி அந்தஸ்து கோரிக்கைகளை சட்டபூர்வமாக சரியான வகையிலே முன்வைத்திருக்கிறீர்கள். சட்டபூர்வமாக சரியான வகையிலே ஒப்படைக்கப்பட்ட இந்த அகதி கோரிக்கைகள் யாவும் பரிசீலனை செய்யப்பட்டு கொண்டிருக்கின்றன. ஒரு சிலர் இது தொடர்பான வதந்திகள் பலவற்றை பரப்பி வருகிறார்கள். என்னவென்று சொன்னால், திடீரென்று பிடித்து நாட்டுக்கு அனுப்பப் போகிறார்கள், உங்களை திருப்பி அனுப்பப் போகிறார்கள், உங்களிடம் இருப்பவற்றை பறித்து கொண்டு உங்களை அனுப்பிவிடப் போகிறார்கள் என்பது போன்று பல்வேறுபட்ட வதந்திகள் பலரால் பரப்பப்பட்டு கொண்டிருக்கின்றன. உண்மையில் பார்க்க போனால் canada நாட்டிலே அகதி அந்தஸ்து கேட்பது ஒவ்வொரு நபருக்கும் இருக்கின்ற ஒரு தனி உரிமையாக பார்க்கப்படுகிறது. நீங்கள் நீங்கள் இருக்கின்ற நாடுகளிலே உங்களுக்கு ஏதேனும் பிரச்சனை இருக்குமாக இருந்தால் நீங்கள் மற்றொரு நாட்டில் சென்று குடிபெயர்ந்து வாழ்வதற்குரிய சகல தகுதிகளையும் நீங்கள் பெற்றிருக்கிறீர்கள். ஒரு நாட்டிலே வந்து அந்த நாட்டிலே நீங்கள் அகதி அந்தஸ்து கேட்டு உங்களை அகதி அந்தஸ்து நிராகரிக்கப்படுமானால் மட்டுமே நீங்கள் நாடு கடத்தப்படுவீர்கள் அல்லது இந்த நாட்டிலிருந்து திருப்பி அனுப்பப்படுவீர்கள். நீங்கள் நினைப்பது போன்று எடுத்த எடுப்பிலே கனடாவில் இருக்கின்ற எல்லோரையும் பிடித்து ஒரே நாளில் அனுப்பிவிட மாட்டார்கள். அப்படி அனுப்புகின்றது சட்டத்துக்கு புறம்பானது. அப்படி ஒரு சட்டம் இந்த நாட்டிலே இல்லை என்பதை எல்லோரும் புரிந்து கொள்ள வேண்டும். ஐக்கிய நாடுகள் சபையில் மேற்கொள்ளப்பட்ட அங்கீகாரத்தின் அடிப்படையில் அகதி அந்தஸ்து கோரியிருப்பவரது விண்ணப்பம் பரிசீலிக்கப்படும். நீங்கள் கொடுத்திருக்கின்ற தரவுகள் சரியாக இருக்கிறதா, நீங்கள் எந்த வகையான தரவுகளை கொடுத்திருக்கிறீர்கள், உண்மைக்கு புறம்பான தரவுகளை கொடுத்திருக்கிறீர்களா என்பது தொடர்பான தரவுகள் எல்லாம் ஆராயப்பட்டு தகுந்த முடிவுகள் எடுக்கப்படும். ஒவ்வொருவர் ஒவ்வொரு தங்களது வாய்க்கு வந்தபடி வதந்திகளை பரப்பிக் கொண்டிருக்கிறார்கள். அப்படியாக எந்த விதமான செயற்பாடுகளும் கனடாவில் மேற்கொள்ளப்படவில்லை. கனடாவிலே ஸ்டூடெண்ட் விசாவில் வந்து அந்த ஸ்டூடெண்ட் விசா காலம் நிறைவடைந்தவர்கள் அல்லது இங்கு எந்த விதமான கல்லூரிகளும் இல்லாமல் ஒரு கல்லூரியின் பெயரை போட்டு இந்த கல்லூரியிலே நாங்கள் படிக்க வந்திருக்கின்றோம் என்று இந்த அரசாங்கத்தை ஏமாற்றி குளறுபடி செய்து இந்த நாட்டுக்கு வந்திருப்பவர்கள். அது தவிர ஒர்க் பெர்மிட்டில் வந்து ஒர்க் பெர்மிட்டின் காலங்கள் நிறைவடைந்தவர்கள். குறிப்பாக பார்க்க போனால் இரண்டரை வருடங்கள் உங்கள் ஒர்க் பெர்மிட் நிறைவடைந்து விட்டது என்று சொன்னால் உங்களது ஒர்க் பெர்மிட் நீங்கள் வேலை செய்கின்ற இடத்தின் முகாமைத்துவத்தால் அது மேலும் உங்களுக்கு நீடிப்பு செய்யப்படும். உதாரணமாக நீங்கள் ஒரு ஃபேக்டரி ஒன்றிலே வேலை செய்கிறீர்கள் என்றால் அந்த ஃபேக்டரியில் இருக்கின்ற முகாமைத்துவம் உங்களது வேலை பிடித்திருந்தால், நீங்கள் சிறப்பாக வேலை செய்கிறீர்கள் என்றால், உங்களது தேவை அந்த கம்பெனிக்கு தேவையாக இருந்தால் அவர்கள் உங்களை மேலும் வைத்திருப்பதற்கு விரும்புவார்கள். அப்படி விரும்புகின்ற வேளையில் அவர்கள் மேலதிக நீடிப்புகளை செய்ய விரும்புவார்கள். அவ்வாறுதான் அவை நீடிப்பு செய்யப்படுமே ஒழிய அல்லது உங்களது வேலை பிடிக்கவில்லை, உங்களுக்கு உங்களை வைத்திருக்க அந்த கம்பெனிக்கு ஆசை இல்லை, அல்லது உங்களை தொடர்ந்து அந்த வேலையில் வைத்திருக்க அந்த கம்பெனி விரும்பவில்லை என்று சொன்னால் உங்களது ஒர்க் பர்மிட்டை அந்த நிறுவனம் உங்களுக்கு தரப்பட்ட அந்த காலத்தோடு நிறுத்திவிடும். அதன் பிற்பாடு தான் உங்களுக்கு பிரச்சனை வரும். அதாவது அந்த கம்பெனி நிறுத்துகின்ற வேளையில் நீங்கள் இந்த நாட்டை விட்டு வெளியேற வேண்டிய ஒரு தேவை ஏற்படும், அல்லது இந்த நாட்டிலிருந்து நீங்கள் சட்டபூர்வமற்றவர் என்று சொல்லி இந்த நாட்டிலிருந்து நீங்கள் வெளியேற்றப்படுவீர்கள். ஆனால் ஒரு நாட்டுக்கு இந்த நாட்டுக்கு வந்து எனது உயிருக்கு உத்தரவாதம் இல்லை என்று நீங்கள் தெரிவிக்கின்ற உங்களை ஒரு காலமும் கனடிய நாடு திருப்பி அனுப்பாது. அதை எல்லோரும் கருத்திலே வைத்துக் கொள்ள வேண்டும். பலருக்கு இப்பொழுது அவர்களது வழக்குகள் எடுக்கப்பட்டு விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டு ஒரு சிலருக்கு இந்த நாட்டிலே நிரந்தர குடியுரிமை வழங்கப்பட்டு கொண்டு இருக்கிறது. நீங்கள் தகுதியானவர்களிடம் சென்று உங்களது அகதி அந்தஸ்தை முன்வைத்திருப்பீர்களான இருந்தால் அவை ஏற்றுக்கொள்ளப்பட்டு உங்களுக்கு சரியான தரவுகள் தரப்பட்டு இந்த நாட்டில் நீங்கள் வசிப்பதற்குரிய குடியுரிமை உங்களுக்கு வழங்கப்படும். அதில் எந்த மாற்றங்களும் இருக்க மாட்டாது. ஆனால் நீங்கள் கொடுக்கின்ற சான்றிதழ்கள், தரவுகள் சரியானதாக இருக்க வேண்டும், நம்பகத்தன்மை மிக்கதாக இருக்க வேண்டும். இப்பொழுது இணையதளத்திலே எல்லாவற்றையும் பார்த்து கொள்ளலாம், இணையதளம் மூலமாக உங்களை பரிசீலித்துக் கொள்ளலாம். எனவே நீங்கள் கொடுக்கின்ற தரவுகள் சரியானதாக இருக்க வேண்டும். நீங்கள் அகதி அந்தஸ்து கோருவதற்கு முன்னர் கொடுத்த விண்ணப்பங்கள் தவறுதலாக இருந்தால் அவை மன்னிக்கப்படும். ஏனென்று சொன்னால் நான் இன்ன தேவைக்காகத்தான் இவற்றை பாவித்து வந்திருக்கின்றேன் என்று நீங்கள் தெரிவிக்கலாம். ஆனால் இந்த நாட்டில் நீங்கள் அகதி அந்தஸ்து கேட்கின்ற வேளையில் சரியான தரவுகள், நம்பிக்கையான தரவுகள், உறுதியான தரவுகள், உண்மையான தரவுகள் கொடுக்கப்படுமாக இருந்தால் உங்களது விண்ணப்பங்கள் இந்த கனடிய தேசத்தால் ஏற்றுக்கொள்ளப்பட்டு இந்த நாட்டிலே உங்களுக்கு வாழ்வதற்குரிய குடியுரிமை வழங்கப்படும். அது தவிர இரண்டாயிரத்தி மூன்றாம் ஆண்டு காலப்பகுதியில் வந்தவர்களுக்கு நான் நினைக்கின்றேன் அடுத்த வருடத்தோடு அந்த வேலை செய்வதற்குரிய ஒர்க் பர்மிட் காலங்கள் நிறைவடையும். அகதி அந்தஸ்து கோரியவர்களுக்கு அது இந்த அரசாங்கத்தால் மேலும் நீடிக்கப்படும். ஒரு சிலர் கருத்துக்களை தெரிவிக்கிறார்கள், இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டோடு இத்தனை மாதத்தோடு எனக்கு ஒர்க் பர்மிட் நிறைவடைகிறது, எனவே என்னை பிடித்து அனுப்பிவிடுவார்கள் என்று அகதி அந்தஸ்து கோரியிருக்கின்ற நீங்கள் யாரும் கவலைப்பட தேவையில்லை. ஏனென்று சொன்னால் அகதி அந்தஸ்து கோரியிருக்கிற உங்களுக்கு அது ஏற்றுக்கொள்ளப்படும், மேலும் அது நீடிக்கப்படும். நீங்கள் இந்த நாட்டிலே வேலை செய்பவராக இருந்தால் அவை மேலும் நீடிப்பு செய்து உங்களுக்கு தரப்படும் என்பதில் எந்த விதமான ஐயமும் கொள்ள தேவையில்லை. அது தவிர அது தவிர அகதி அந்தஸ்து கோரி கனடாவிலே நீங்கள் வசிப்பவராக இருந்தால் இந்த பல் கொண்டு போய் நீங்கள் சிகிச்சை செய்வதற்கு உங்களுக்கு எந்த விதமான பணமும் அறவிடப்பட மாட்டாது. உங்களிடம் தரப்பட்டிருக்கின்ற பிரவுன் கலர் பேப்பர் மட்டுமே போதுமானது. நீங்கள் ஒரு இடத்துக்கு சென்று அவற்றை காட்டி, பல் வைத்தியரிடம் நீங்கள் சென்று அவற்றை காட்டி, நான் இந்த நாட்டிலே அகதி அந்தஸ்து கோரியிருக்கிறேன், எனக்கு என்ன வகையான மருத்துவங்கள் உங்களால் வழங்க முடியும் என்று சொன்னால் அவர்கள் தெரிவிப்பார்கள், இவை இவை உங்களுக்கு கவர் பண்ண போகிறது, இவற்றை நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம் என்று அவர்கள் தெரிவிப்பார்கள். அவற்றின் அடிப்படையிலே நீங்கள் செயல்பட்டால் எந்த விதமான பணமும் நீங்கள் அவர்களுக்கு கட்ட தேவையில்லை. இந்த நாட்டிலே வைத்தியம் இலவசமாக உங்களுக்கு வழங்கப்படும் என்பதும் நீங்கள் அறிந்த ஒரு விடயமாக இருக்கிறது. நல்லது உறவுகளே, உங்கள் இவைதான் உங்களுக்கு நான் வழங்குகிற செய்தியாக இருக்கும். உங்களுக்கு ஏதும் சந்தேகங்கள் இருந்தால் பின்னூட்டத்தில் என்னோடு தொடர்பு கொள்ளுங்கள், உங்களுக்கு பதில் வழங்க நான் தயாராக இருக்கிறேன். மற்றும் ஒரு காணொலியில் சந்திக்கலாம். யாராவது முதல் தடவையாக வந்திருக்கீங்கன்னு சொன்னால் சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு பாருங்கோ. மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.